Welcome to today education Tamil. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, marathiyargal அப்படிங்கிற டாபிக் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். marathiyargal அப்படின்னு சொன்ன உடனே யார் ஞாபகத்துக்கு வரணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சத்ரபதி சிவாஜி. ஏன்னா இவர் தான் இந்த மராத்தியர்களோட ஹீரோ. நம்ம சத்ரபதி சிவாஜி பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இவர் வந்து ஒரு கொரில்லா போர் முறையை பின்பற்றியிருப்பார். சரிங்களா? அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதாவது கொரில்லா போர் முறையை யார் பின்பற்றினார் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா சத்ரபதி சிவாஜி. அதாவது marathiyargal டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஸோ சிவாஜி தான் ஹீரோவாக இருக்கார். இவர் கொரில்லா போர் முறையை பின்பற்றிருக்காரு. ஸோ இதை விட ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, marathiyargal அப்படின்னாலே நம்மளுக்கு பாட்ஷா மூவி தான் ஞாபகத்துக்கு வரணும். அதாவது தமிழ் மூவி பாட்ஷா, எல்லாருமே ரஜினி மூவி பார்த்துருப்பீங்க. ஸோ அதுலேருந்து ஒரு சின்ன சீன் மட்டும் சொல்லுவேன். இந்த இந்த கதைக்கும் பாட்ஷா படத்துக்கும் என்ன ஒற்றுமை அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, பாட்ஷா படத்தில் அதாவது ரகுவரன் சார் இருப்பாங்க. ரகுவரன் சாருக்கு கீழே ரஜினியோட அப்பா வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. சரிங்களா? ஸோ ரஜினி இங்கே தனியாக ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாப்புல. அதாவது ரஜினி தனியாக இருப்பாப்புல, ரகுவரன் சாருக்கு கீழே அவங்களோட ரஜினியோட அப்பா ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாப்புல. பட் ஆனால் ரஜினி என்ன பண்ணுவார் அப்படின்னா டேரெக்டாக ரகுவரனே எதிர்ப்பார். சரிங்களா? அதாவது அப்பா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிற முதலாளிகிட்டே, இப்போ வந்து ரகுவரன் வந்து வில்லன் கேரக்டரில் இருந்தாலும் வில்லனுக்கு கீழே அப்பா ஒர்க் பண்ணுறதுனால அப்பா வில்லனுக்கு ஆதரவாக தான் இருப்பார். பட் ஆனால் ரஜினி என்ன பண்ணுவார், ரகுவரனை எதிர்ப்பார். இந்த கதை தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதாவது இது எப்படி வரும் அப்படின்னா, சிவாஜி வந்து சிவாஜியோட அப்பா வந்து வில்லன், அதாவது டைரெக்டாக வில்லன்கிட்ட ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போ என்ன பண்ணுவார்னா, சிவாஜி டைரெக்டாக அவ அப்பா வேலை பார்க்குற ஓனர்கிட்ட இருந்து தான் கோட்டைகள் எல்லாத்தையுமே கைப்பற்றிக்கிட்டே இருப்பார். சரிங்களா? இதுதான் ஷார்ட்டான கதை. சரிங்களா? ஓகே, வீடியோக்குள்ள நம்ம போயிடலாமா? marathiyargal marathiyargal அப்படிங்கிற டாபிக் ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஏழு டு ஆயிரத்தி அறநூற்றி எண்பது வரை இருந்துச்சு. சரிங்களா? இதோட காலங்கள் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஏழு டு ஆயிரத்தி அறநூற்றி எண்பது. இதை ஞாபகம் எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னா ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஏழு. சரிங்களா? ஏழு செவனுக்கு அப்புறம் எயிட்டு தான் வரும். சரிங்களா? ஸோ செவனுக்கு அப்புறம் எயிட் அப்புறம் ஜீரோ வச்சுக்கோங்க. இந்த ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஏழை ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போ முடியுது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதுக்கப்புறம் செவனுக்கு அப்புறம் எயிட் போட்டு ஒரு ஜீரோ போட்டுருங்க. சரிங்களா? ஓகே, இப்போ காலம் பார்த்தாச்சு. சத்ரபதி சிவாஜி பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இவர் கொரில்லா போர் முறையை பின்பற்றிருக்காரு. அதுபோக சத்ரபதி சிவாஜி அப்படிங்கிறது இந்து ராஜ்யம். அதாவது நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா டெல்லி சுல்தான், முகாலயர்கள் அப்படிங்கிற டாபிக்ல நம்ம, அதாவது இதுக்கு முன்னாடி வீடியோ எல்லாமே நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், நம்ம பிளேலிஸ்ட்டில் ஹிஸ்ட்ரி அப்படிங்கிற டாபிக்கில் ஒவ்வொரு வீடியோவாக போட்டு வந்திருக்கோம். அதாவது சிந்துவெளி நாகரிகத்தில் ஆரம்பித்து வேதகாலம், சமணம், புத்தம், மௌரியர்கள் அப்படின்னு நம்ம தொடர்ச்சியாக கண்டினியூட்டியாக வீடியோ எல்லாமே போட்டிருக்கோம். எல்லாமே எப்படி போட்டிருக்கோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஷார்ட்டாக எப்படி புரிஞ்சு படிக்கலாம், எவ்வளோ ஈஸியாக படிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம வீடியோ தெள்ள தெளிவாக போட்டுருக்கோம். சரிங்களா? அந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஈஸியாக புரியும். ஏன்னா எல்லாமே நம்மளுக்கு வந்து ஹிஸ்ட்ரி வந்து எப்படி சொல்ல ஒரு தொடர்ச்சியான வீடியோவாக தான் இருக்கும், தொடர்ச்சியான கதையாக தான் இருக்கும். அந்த தொடர்ச்சியான கதையை நம்ம புரிஞ்சு படித்தாலே ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு பயமே கிடையாது. சரிங்களா? ஸோ இப்போ என்ன சொல்ல வரோம்னா, இந்து ராஜ்யம், அதாவது சத்ரபதி சிவாஜி வந்து இந்து ராஜ்யம். நம்ம இதுக்கு முன்னாடி டெல்லி சுல்தான் முகலாயர்கள்லாம் பார்த்தோம். அதில் யார் பார்த்தாங்க அப்படின்னா எல்லாருமே முஸ்லீம். சரிங்களா? அதாவது அவுரங்கசீப் சரி, ஷாஜகான் சரி, எல்லாருமே முஸ்லீம். அந்த முஸ்லீம் ராஜ்யம் இருக்கும்போது இப்போ இந்து ராஜ்யத்தில் யார் வர்றாருன்னா marathiyargal. சிவாஜி வந்து ஒரு இந்து ராஜ்யம், பக்தி இயக்கம். இந்த இந்து ராஜ்யம் அப்படிங்கிறதுனாலவே அவுரங்கசீப் வந்து முகலாயர்கள் வந்து அந்த சைடு ஆட்சி பண்ணிகிட்டு இருப்பாங்க அந்த சைடு. அதனால் அவுரங்கசீப்புக்கும் சிவாஜிக்குமே ஒரு போர்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அதை நம்ம கதையை பார்த்துட்டே வந்தோம்னா உங்களுக்கே புரியும். ஸோ அதான் எதாவது ஏதாவது ஹிஸ்ட்ரி வந்து எப்படி அப்படின்னா ஒரு கண்டினியூட்டியாக படித்தா மட்டும்தான் நம்மளுக்கு மைண்டில் நிற்கும். நம்ம சும்மா நம்ம பாட்டுக்கு அப்படி பார்த்துக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நிற்க போகிறது இல்லை. சரிங்களா? ஓகே, சத்ரபதி சிவாஜி இந்து ராஜ்யம் இருக்குது. அப்போ பக்தி இயக்கம் தான் இவரோட கொள்கை. சரிங்களா? பக்தி இயக்கம் அப்படிங்கிறதுனால இது பிராமணத்துவம் சார்ந்ததா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா பிராமணத்துவம் சார்ந்ததா இல்லை அப்படின்னு எம்ஜி ரானடே சொல்லிருப்பார். சரிங்களா? இதில் அதாவது இதில் இந்த ம இப்போது சின்ன சின்ன tricks மட்டும் எழுதி போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? இதிலிருந்தே நம்மளுக்கு ஒரு அஞ்சு கொஸ்டின் கிட்ட கேட்கலாம். சரிங்களா? மராத்தியர்களோட காலம் என்ன? ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ஏழு டு ஆயிரத்தி அறநூற்றி எண்பது. மராத்தியர்களோட ஹீரோ யார்? சிவாஜி. இவர் என்ன போர் முறையை பின்பற்றுறாரு? கொரில்லா போர் முறை. இவர் என்ன ராஜ்யம்? இந்து ராஜ்யம். பக்தி இயக்கம் கொண்டிருக்காரு. பிராமணத்துவம் சார்ந்ததா இல்லை, கோட்டைகளை மட்டும்தான் கைப்பற்றுவார். சரிங்களா? இந்த டாபிக் பார்க்குறதுக்கு நம்மளோட பாட்ஷா மூவி தான் நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வரணும். ஓகே, டேரெக்டாக இப்போ வீடியோக்குள்ளே என்னென்ன எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பண்ணிடலாம். சரிங்களா? ஓகே, marathiyargal அப்படின்னாலே யாரை பற்றி பார்க்க போகிறோம்? சிவாஜியை பற்றி பார்க்க போகிறோம். சிவாஜியோட தந்தை யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சாஜி போன்ஸ்லே. சரிங்களா? சிவாஜியோட தந்தை யார்? சாஜி போன்ஸ்லே. அப்போ தாய் யார் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா சீஜாபாய். சரிங்களா? சிவாஜியோட தந்தை சாஜி போன்ஸ்லே, தாய் ஜீஜாபாய். அதாவது நேம் வந்து கொஞ்சம் புரியாத மாதிரி தான் இருக்கும். பட் நம்ம தொடர்ச்சியாக படிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த நேமெல்லாம் ஈஸியாக தான் இருக்கும். சரிங்களா? சிவாஜியோட தந்தை சாஜி போன்ஸ்லே, தாய் ஜீஜாபாய். அதாவது சிவாஜியோட தந்தைக்கு இன்னொரு மனைவி இருக்கும். அதாவது சிவாஜியோட சித்தி துக்காபாய். சரிங்களா? சிவாஜியோட தந்தையார் சாஜி போன்ஸ்லே, தாய் யார் ஜீஜாபாய், இன்னொரு மனைவி யார் சிவா சிவாஜியோட தந்தைக்கு துக்காபாய். சரிங்களா? இப்போ தந்தை வந்து எப்படி அப்படின்னா பிஜப்பூர் சுல்தான். அதாவது நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, நம்ம எப்படி சொன்னோம், பாட்ஷா மூவி சொன்னோம். பாட்ஷா மூவியில் ரகுவரன், அதாவது ரகுவரன் கேரக்டர் எடுத்துக்கோங்க. ரகுவரன் கேரக்டர் தான் பிஜப்பூர் சுல்தான். இந்த பிஜப்பூர் சுல்தான் கிட்ட தான் சாஜி போன்ஸ்லே வந்து ஒர்க் பண்ணிகிட்ருப்பார். சரிங்களா? அதாவது சிவாஜியோட தந்தை ஷாஜி போன்ஸ்லே. ஷாஜி போன்ஸ்லே வந்து பிஜப்பூர் சுல்தான் கிட்ட ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. சரிங்களா? இவர் ஆனால் ஷாஜி போன்ஸ்லே ஒரு நார்மல் மனுஷனா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா கிடையாது. ஜாகீர்தார், அதாவது ஜாகீர்தார் ஜாகீர்தாராக இருந்திருப்பார் புனேயில். சரிங்களா? இது எல்லாத்தையுமே விட்டுட்டு பிஜப்பூர் சுல்தான் கிட்ட ஒர்க்குக்காக போயிருப்பார். சரிங்களா? அப்போ அந்த டயத்தில் அந்த புனேயை யார் ஆட்சி பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இவர் வந்து சிவாஜி சின்ன, அதாவது சிவாஜி கொஞ்சம் சின்ன வயசில் இருக்கும்போதே ஷாஜி போன்ஸ்லே என்ன பண்ணிடுவார் அப்படின்னா பிஜப்பூர் சுல்தான் கிட்ட ஒர்க்குக்கு போயிடுவார். பிஜப்பூர் சுல்தான் அப்படிங்கிற கேரக்டரை நீங்கள் ரகுவரன் கேரக்டராக வச்சுக்கோங்க. சரிங்களா? ஓகே. இப்போ பாதுகாவலர் தாதாஜி கொண்டதேவ், இது நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட், அதிகமான கொஸ்டின் இதில் இருந்து வந்திருக்கு. சரிங்களா? சிவாஜியோட, அதாவது சிவாஜி யாருக்கிட்ட வளர்ந்தார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பாதுகாவலர் தாதாஜி கொண்டதேவ் தான் சிவாஜியை வளர்த்துருப்பார். ஏன்னா சிவாஜியோட தந்தை ஷாஜி போன்ஸ்லே. ஆனால் ஷாஜி போன்ஸ்லே என்ன பண்ணிட்டாரு, பிஜப்பூர் சுல்தான் கிட்ட ஒர்க்குக்காக போயிட்டார். அப்போ இவருக்கு ஒரு பாதுகாவலர் வேணும். அந்த பாதுகாவலர்கிட்ட விட்டுட்டு போனவர் தான் தாதாஜி கொண்டதேவ். சரிங்களா? அதுக்கப்புறம் இவர் இந்த புனே சைடு, அதாவது சிவாஜி தான் வளர்த்துக்கிட்டு இருக்காரு, அந்த சைடு புனேயும் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. சரிங்களா? இதுக்கப்புறம் ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ஏழு சம்திங்கில் புனேயை ஆட்சி பண்ணுற அளவுக்கு யார் வந்துடுவார் அப்படின்னா சிவாஜி வந்துடுவார். ஏன்னா இதுக்கு முன்னாடி தந்தை வந்து ஷாஜி போன்ஸ்லேயா இருக்கார். ஷாஜி போன்ஸ்லே வந்து பிஜப்பூர் சுல்தான்ட்ட ஒர்க்குக்கு போயிட்டார். ஒர்க்குக்கு போகிற டயத்தில் தாதாஜி கொண்டதேவ் கிட்ட சிவாஜியை வளர்ப்புக்கு விட்டுட்டு போயிருந்தார். ஸோ இந்த டயத்தில் தாதாஜி கொண்டதேவ் தான் புனேயை லைட்டாக பார்த்துட்டு சிவாஜியை வளர்த்துட்டு இருக்காரு. ஆனால் ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ஏழில் சிவாஜி வளர்ந்துருந்தார். வளர்ந்ததுக்கப்புறம் புனேயை ஆட்சி பண்ணுறது சிவாஜி. ஆனால் இப்போ இந்த டயத்தில் என்ன நடக்கு அப்படின்னா, இதுதான் நம்மளோட கிளைமேக்ஸ் சீன் மாதிரி, அதாவது பிஜப்பூர் சுல்தான் கோட்டை பிடிப்பு. அதாவது இப்போ பிஜப்பூர் சுல்தான் இவர் ஆட்சி பண்ணும்போது யாரோட இவரோடது, அதாவது marathiyargal சிவாஜி அப்படின்னால கோட்டையை கைப்பற்றுறது மட்டும்தான் இவரோட இம்பார்ட்டண்ட்டான விஷயமாகவே இருக்கும். சரிங்களா? ஸோ பிஜப்பூர் சுல்தானோட கோட்டையை பிடிக்கிற அந்த பிஜப்பூர் சுல்தான் எங்கே பார்த்தோம், ஷாஜி போன்ஸ்ல பிஜப்பூர் சுல்தான்கிட்ட தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. ரகுவரன் கேரக்டர் சொன்னோமா. அதாவது இப்போ வந்து இது ரஜினியோட அப்பா வச்சுக்கோங்க. சரிங்களா? ரஜினியோட அப்பான்னு வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இது ரகுவரன் வச்சுக்கிட்டோம்னா ரகுவரன்ட்ட ரஜினியோட அப்பா ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்காப்புல. ஆனால் இப்போ என்ன பண்ணுதாப்புல, ரகுவரனோட கோட்டை எல்லாத்தையுமே பிடிக்கிற மாதிரி, அதாவது பிஜப்பூர் சுல்தானோட கோட்டை எல்லாத்தையுமே யார் பிடிக்கிறா, சிவாஜி பிடிக்கிறாரு. அதாவது அப்பா வந்து பிஜப்பூர் சுல்தானுக்கு கீழே ஒர்க் பண்ணிட்டு இருக்காப்புல. ஆனால் அப்பாவோட மகன் என்ன பண்ணுறாரு, பிஜப்பூர் சுல்தானோட கோட்டையெல்லாம் பிடிக்கிறார். என்னென்ன கோட்டை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இவரோட கோட்டைகள் கைப்பற்றுறதுல என்னென்ன கோட்டைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தோர்னா கோட்டை, ராய்கர் கோட்டை, புரந்தர் கோட்டை, கல்யாண் கோட்டை. சரிங்களா? அந்த மாதிரி கோட்டைகள்லாம் பிடிச்சிட்டு வராரு. ஓகேவா? இப்போ பாட்ஷா மூவியில் எப்படி இருக்கும், அதாவது ரஜினி இருப்பாப்புல, ரஜினியோட அப்பா இருப்பாப்புல, அதுக்கு கீழே ரகுவரன் சார் இருப்பாப்புல. இப்போ ரகுவரன் சார் என்ன பண்ணுவாப்புல, ரகுவரன் சாருக்கு கீழே தான் ரஜினியோட அப்பா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பாப்புல. இப்போ ரஜினி என்ன பண்ணுவார், ரகுவரனையே தாக்குவார். கரெக்டாக? இதே தான். இதில் என்ன அப்படின்னா சிவாஜி இருக்கார், சிவாஜியோட அப்பா இருக்கார், பிஜப்பூர் சுல்தான் இருக்காப்புல. இப்போ பிஜப்பூர் சுல்தான் கிட்ட தான் சிவாஜியோட அப்பா ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாப்புல. ஆனால் சிவாஜி என்ன பண்ணுவார், பிஜப்பூர் சுல்தான் கோட்டை எல்லாத்தையுமே பிடிக்க ஆரம்பிச்சிருவார். சரிங்களா? இதுதான் பாட்ஷா படத்தை பார்த்தா அந்த ப இந்த டாபிக் அப்படியே ஞாபகம் இருக்கும். சரிங்களா? இந்த கிளைமேக்ஸ் தான் நடக்கும். ஓகே, வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்ன பண்ணுவார் அப்படின்னா பிஜப்பூர் சுல்தான் பிஜப்பூர் சுல்தான் வந்து சிவாஜியோட அப்பா கிட்ட ஒரு மிரட்டல் மாதிரி, அதாவது ஒரு வார்னிங் கொடுப்பார். என்ன வார்னிங் அப்படின்னா, உன்னோட மகன் என்னோட கோட்டையை எல்லாத்தையும் கைப்பற்றிட்டு இருக்காப்புல, ஸோ இதை லாஸ்ட் வார்னிங்காக எடுத்துக்கோ, நீ அங்கே இன்ஃபார்ம் பண்ணிடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. ஸோ இதனால் சிவாஜியோட அப்பா வந்து சிவாஜி கிட்ட பேசுறதுனால பத்து ஆண்டு, அதாவது பத்து ஆண்டு எந்தவித நடவடிக்கையும் இல்லை. அதாவது பத்து வருஷத்துக்கு எந்த ஒரு கோட்டையுமே கைப்பற்ற மாட்டார் சிவாஜி. எதுக்காக அப்படின்னா சிவாஜியோட அப்பா அங்கே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு பிஜப்பூர் சுல்தான்கிட்ட. ஸோ பிஜப்பூர் சுல்தான் மிரட்டுறதுனால அப்பா அங்கே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறதுனால இவர் எந்த ஒரு கோட்டையுமே கைப்பற்ற மாட்டார் பத்து வருஷத்துக்கு. சரிங்களா? ஓகே. இப்போ ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஏழில், அதாவது பத்து வருஷம் கழிச்சு, கரெக்டாக ஒரு பத்து வருஷம் கழிச்சு ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஏழில் என்ன பண்ணுவார் அப்படின்னா ஜாவ்லி, அதாவது ஜாவ்லியில் பிரதாங்கர் கோட்டை, பிரதாங்கர் கோட்டையை கைப்பற்றுவார் ஜாவ்லியில். இப்போ என்ன பண்ணுவார், இப்போ கைப்பற்றினோன்னா பிஜப்பூர் சுல்தான் கோபம் கொண்டுருவார். இந்த ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஏழுலையுமே எதுக்காக கைப்பற்றுவார் தெரியுமா? ஏன்னா இதுக்கப்புறம் சிவாஜியோட அப்பா வந்து கொஞ்சம் வயசாகி இறந்துருவார். ஸோ இதுக்கப்புறம் சிவாஜியோட அப்பா அந்த சைடு இல்லை அப்படிங்கிறதுனால ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஏழில் ஜாவ்லிங்கிற சைடில் பிரதாங்கர் கோட்டையை கைப்பற்றுவார். ஸோ இதனால் பிஜப்பூர் சுல்தான் வந்து கோபம் கொண்டுருவாப்புல. கோபம் கொண்டு, அதாவது அப்பா இருக்க வரைக்கும் கரெக்டாக இருந்தாப்புல, பத்து வருஷம் எந்த நடவடிக்கையும் இல்லை. அதுக்கப்புறம் இந்த மாதிரிக்கா மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறதுனால என்ன பண்ணுவார், கோபம் கொண்டு நிற்பார் பிஜப்பூர் சுல்தான். இப்போ என்ன பண்ணுவார், அதனால் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஒம்போதில், அதாவது ரெண்டு வருஷம் கழித்து ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஒம்போதில் படைத்தளபதி அப்சல் கானை நியமனம் பண்ணுவார். அதாவது பிஜப்பூர் சுல்தான்கிட்ட படைத்தளபதியாக அப்சல் கானை நியமனம் பண்ணுவார். இந்த அப்சல் கான் அப்படிங்கிறதுல நம்ம ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது, இவர் வந்து ஒரு வசனம் சொல்லிருப்பார். என்ன வசனம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மலைகளின் பதுங்கி இருக்க எலியே சங்கிலியில் கட்டி இழுத்து வருகிறேன். அதாவது நம்ம என்ன பார்த்தோம், சிவாஜி அப்படிங்கிறது ஒரு கொரில்லா போர் முறை தான், அதாவது ஒரு மறைஞ்சிரிஞ்சு தாக்குறது அந்த மாதிரி வச்சிருப்பார்ப்புல. சரிங்களா? ஸோ இப்போ இந்த ஒரு அப்சல் கான் என்ன பண்ணுவார் அப்படின்னா, மலைகளின், அதாவது மலைகளின் பதுங்கியிருக்க எலியே சங்கிலியால் கட்டி இழுத்து வருகிறேன் அப்படின்னு அப்சல் கான் போவார். சரிங்களா? ஆனால் பட் சிவாஜி என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சிவாஜி புலி நகத்தால் குத்தி கொலை பண்ணிடுவார்.
சரிங்களா? இப்போ என்ன ஆச்சு, பத்து வருஷம் எந்த நடவடிக்கையும் பண்ணலை அப்படின்னு சொல்லி அப்பாவுக்காக இருந்தார். அப்பா இறந்துட்டார். ஸோ ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஏழில் ஜாவலியில் பிரதாங்கர் கோட்டையை கைப்பற்றினார். இதனால் பிஜப்பூர் சுல்தான் கோபமாயிறாரு. கோபமானவன என்ன பண்ணுதாப்புல, படைத்தளபதி அப்சல் கானை நியமனம் பண்ணுதார். அப்சல் கானை நியமனம் பண்ண உடனே அப்சல் கான் என்னன்னா ஒரு வீரவசனம், மலைகளின் பதுங்கியிருக்கையிலேயே சங்கிலியால் கட்டி இழுத்து வருகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிருப்பாப்புல. அப்படி சொல்லிட்டு அப்சல் கான் கிளம்பிடுவார். இப்போ இந்த டயத்தில் இவர் வீரவசனம் பேசிட்டு வராரு. அப்போ சிவாஜி சும்மா இருப்பாப்லையா? சிவாஜி என்ன பண்ணுவார், புலி நகத்தால் குத்தி கொலை பண்ணிடுவார் அப்சல் கானை. சரிங்களா? அப்போ சிவாஜியோட புகழ் வந்து பரவ ஆரம்பிக்குது. எல்லா சைட்லேயுமே சிவாஜியோட புகழ் பரவ ஆரம்பிச்சிருச்சு. சரிங்களா? ஓகே, இப்போ தெற்கை வச்சு கண்டாச்சு. தெற்கை வந்து வச்சு கண்டாச்சு. அதாவது பிஜப்பூர் சுல்தானா இப்போ இதோட பிஜப்பூர் சுல்தான் அடங்கிடுவார். சரிங்களா? ஏன்னா அப்சல் கான் நியமனம் பண்ணி அப்சல் கான் இந்த மாதிரி வச வீரவசனம் பேசி போயும் இந்த மாதிரி புலிநகத்தால் குத்தி கொண்டதுக்கப்புறம் சிவாஜியோட புகழெல்லாம் பரவலாம் பரவ ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதனால் தெற்க, அதாவது பிஜப்பூர் சுல்தான் கிட்ட வச்சு ஆயிருச்சு. இந்த சைடு நம்மளுக்கு முடிஞ்சிருச்சு. சிவாஜியோட இது தெற்க வச்சு பண்ணாச்சு. பட் வடக்கே வடக்கே அவுரங்கசீப்போட வேட்ட ஆரம்பிக்கு. ஏன்னா இப்போ அவுரங்கசீப்புக்கு இதுக்கு என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இவர் வந்து சிவாஜி ஒரு இந்து சாம்ராஜ்யம். அவுரங்கசீப் என்ன பார்த்தோம், நம்ம முகாலயர்களில் பார்த்துட்டு வரோம். முகாலயர்களில் ஒரு முஸ்லீம் ராஜ்யமாக நடந்துக்கிட்டு இருக்குது. சரிங்களா? ஸோ இவங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ளே ஒரு சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்து ஒரு போர் நடந்துக்கிட்டே இருக்குது. சரிங்களா? இப்போ இதை பற்றி நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம சொல்கிற வர புரியுதுல்ல? அதாவது நம்ம பாட்ஷா படத்தை மாதிரி தான் மராத்தியர்கள் அப்படிங்கிறது. மராத்தியர்கள் அப்படின்னாலே நம்ம சிவாஜி ஞாபகத்துக்கு வரணும். சிவாஜி அப்படின்னாலே கொர்லா போர் முறை. சரிங்களா? இவர் பாட்ஷா படத்தில் என்ன பண்ணுவார், ரஜினி வந்து இருக்கார். ரஜினியோட அப்பா வந்து ரகுவரன் ஒர்க் பண்ணுறாப்புல. இதே மாதிரி சிவாஜி இங்கே இருக்காப்புல, சிவாஜியோட அப்பா வந்து பிஜப்பூர் சுல்தான் ஒர்க் பண்ணுறாப்புல. இப்போ ரஜினி அங்கே ரகுவரனை எதிர்க்கிற மாதிரி இங்கே சிவாஜி பிஜப்பூர் சுல்தானை எதிர்க்கிறாரு. பட் அப்பா சொல்கிறதுனால ஒரு பத்து வருஷம் அமைதியாக இருக்காப்புல. மறுபடியும் கோட்டையை கைப்பற்றாரு. அதனால் இவர் கோபம் கொண்டு அப்சல் கானை நியமனம் பண்ணி இவர் வீரவசனம் போய் பேசி போய் அங்கே இவர் என்ன பண்ணார், புலிநகத்தால் குத்தி கொலை பண்ணிடுறாப்புல. அதனால் சிவாஜியோட புகழெல்லாம் பரவ ஆரம்பிச்சு இப்போ தெற்கெல்லாமே வச்சு பண்ணாச்சு. அப்போ வடக்கு அவுரங்கசீப்போட வேட்டை. இப்போ நம்ம அவுரங்கசீப் என்னென்ன நடக்கு அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் பார்த்துலாம். சரிங்களா? நம்மளோட வீடியோ பற்றி எல்லாத்தையும் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தான் நம்மளோட ப்ளேலிஸ்ட்டில் ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறதுல எல்லா வீடியோவுமே ஒரு கதை வடிவில் போட்டிருக்கோம். ஸோ மறக்காமல் அதை பாருங்கள். தென் நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி வச்சுக்கோங்க. சரிங்களா? உங்களோட ஒவ்வொரு லைக்ஸும் எனக்கு தேவை. சரிங்களா? ஓகே, அப்படி கண்டினியூ பண்ணி அவுரங்கசீப்புக்கு போகலாம். சரிங்களா? இப்போ ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஒம்போதில் அவுரங்கசீப் அவுரங்கசீப் என்ன பண்ணுவார் அப்படின்னா தக்கானா தக்கான ஆளுநராக ஜெயிஷ்டகான நியமனம் பண்ணுவார். ஏன்னா இப்போ சிவாஜியோட புகழெல்லாம் பரவ ஆரம்பிச்சிருச்சிருக்கு. இந்த சைடு எல்லாமே கோட்டையை கைப்பற்றிக்கிட்டு இருக்காரு. இவர் அந்த சைடு பிஜப்பூர் சுல்தானையும் வச்சுக்கிட்டு இருந்தாரு. அப்போ அவுரங்கசீப் என்ன பண்ணுவார், ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தொம்போதுல தக்கான ஆளுநராக ஜெயிஷ்டகான நியமனம் பண்ணுவார். எதுக்காக அப்படின்னா சிவாஜியை ஒழிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தால். சரிங்களா? இப்போ ஜெயிஷ்டகான் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஜெயிஷ்டகானை நியமனம் பண்ணி ஜெயிஷ்டகான் வந்து சிவாஜி அழிக்கிற மாதிரி. சரிங்களா? பட் ஆனால் நம்ம சிவாஜி என்ன பண்ணுவார் அப்படின்னா, நானூறு பேர் கொண்ட திருமண விழாவில் கொரில்லா போர் முறையில் கட்டை விரல் துண்டிக்கப்படுகிறது. இதுவுமே ஒரு ஜஸ்ட் இம்பார்ட்டண்ட் தான். சரிங்களா? ஏன்னா கட்டை விரல் யாருக்கு துண்டிக்கிறாங்க? ஜெயிஷ்டகானுக்கு துண்டிக்கிறாங்க. இது எங்கே அப்படின்னா நானூறு பேர் கொண்ட திருமண விழாவில், அதாவது ஒரு திருமண விழா இருக்குது, அதில் நானூறு பேர் கலந்துருக்காங்க. இந்த டயத்தில் சிவாஜி என்ன பண்ணுவார்னா, கொரில்லா போர் முறை, நம்ம கொரில்லா போர் முறைனாலே நம்ம மான்கராத்தே மாதிரி வச்சுக்கோங்க, அதாவது மறைஞ்சிருந்து தாக்குறது. சரிங்களா? மறைஞ்சிருந்து தாக்கி கட்டை விரலை மட்டும் துஞ்சி துண்டித்துட்டு போயிடுவார். சரிங்களா? ஸோ இப்போ ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தொம்போதில் அவுரங்கசீப் வந்து தக்கான ஆளுநராக யாரை நியமிக்கிறாரு? ஜெயிஷ்டகானை நியமிக்கிறாரு. ஜெயிஷ்டகானை எதுக்காக நியமிக்கிறாரு? சிவாஜி அழிக்கணுங்கிறதுக்காக தான். ஆனால் சிவாஜி அழிக்கணுங்கிற போகிற டயத்தில் நானூறு பேர் கொண்ட திருமண விழாவில் கொரில்லா போர் முறையில் கட்டை விரலை துண்டிக்கப்படுவார். அப்போ கட்டை விரலை துண்டிச்சாச்சு, இப்போ இந்த ஒரு ஜெயிஷ்டகான் தோத்துட்டாருன்னு அர்த்தம். ஸோ இது அவுரங்கசீப் வச்சிருப்பாரா? வச்சிருக்க மாட்டார். ஸோ ஜெயிஷ்டகான் பதவி பறிபோதல், இதனால் தக்கான ஆளுநராக தூக்கிடுவார். சரிங்களா? இப்போ ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி மூணில் பார்த்தோம் அப்படின்னா தக்கான ஆளுநராக மூவாசன், அதாவது ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி மூணில் தக்கான ஆளுநராக பகதூர் ஷா, அதாவது முதலாம் பகதூர் ஷா பார்த்துருப்போம்ல, அதாவது அவுரங்கசீப்போட மகன் தான். சரிங்களா? முதலாம் பகதூர் ஷாவை தக்கான ஆளுநராக அவரையே போட்டுருவாப்புல. சரிங்களா? இப்போ ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி அஞ்சில் ராஜா ஜெய்சிங் சிவாஜி சுச்சி வளைப்பு. இப்போ ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி மூணில் தக்கான ஆளுநராக யாரை போட்டால்? பகதூர் ஷாவை போட்டாப்புல. பகதூர் ஷாவை போட்டதுக்கப்புறம் ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தஞ்சில் சிவாஜி சுச்சி வளைச்சிருவாங்க. ஸோ சிவாஜி சரணடைஞ்சு தான் ஆகணும். சரிங்களா? சிவாஜி சரணடைஞ்சிருவார். ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி அஞ்சில் அவுரங்கசீப் கிட்ட சிவாஜி சரணடைதார். சரிங்களா? ஓகே, இப்போ சரணடைஞ்சதுக்கப்புறம் ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி அஞ்சு ஜூன் பதினொன்றில் புரந்தர் உடன்படிக்கை நடைபெறுது. புரந்தர் உடன்படிக்கை, ராஜா ஜெய்சிங்க்கும் சிவாஜிக்கும் ஒரு புரந்தர் உடன்படிக்கை நடைபெறுது. சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம என்ன பார்த்தோம்? அவுரங்கசீப்பு வந்து அந்த சைடு தெற்கை வச்சு கண்டுட்டாரு, பிஜப்பூர் சுல்தானை வச்சு பண்ணிட்டாரு. அவுரங்கசீப்பை அவுரங்கசீப்போட வேட்டை ஆரம்பிக்க ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஒம்போதில் அவுரங்கசீப் தக்கான ஆளுநராக ஜெயிஷ்டகான நியமனம் பண்ணார். இவர் நானூறு பேர் கொண்ட திருமண விழாவில் கொரில்லா போர் முறையில் கட்டவரில் துண்டிச்சதுனால ஜெயிஷ்டகான் பதவி பறிப்போச்சு. அப்போ ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி மூணில் தக்கான ஆளுநராக பகதூர் ஷா வாராரு. சரிங்களா? இப்போ ராஜா ஜெய்சிங் என்ன பண்ணார்? ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி அஞ்சில் சிவாஜி சுற்றி வளைச்சிருந்தாரு. ஸோ சிவாஜி சரணடைஞ்சிருந்தாரு. இப்போ சரணடைஞ்சவொடனே ஒரு உடன்படிக்கை நடக்கும்ல, அதுதானே வழக்கம். ஸோ ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தஞ்சு ஜூன் பதினொன்றில் புரந்தர் உடன்படிக்கை. சரிங்களா? இம்பார்ட்டன்ட். ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தஞ்சு ஜூன் பதினொன்றில் புரந்தர் உடன்படிக்கை யாருக்கெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா ராஜா ஜெய்சிங்க்கும் சிவாஜிக்கும். சரிங்களா?
இந்த உடன்படிக்கையில் என்ன நடைபெறும் அப்படின்னா கோட்டைகள்லாம் பறி போயிடும். அதாவது சிவாஜி இவ்வளோ கோட்டைகள்லாம் ஏற்கனவே கோட்டைகள்லாம் பிடிச்சிட்டே வராரு. இந்த கோட்டைகள் எல்லாத்தையுமே பிடிச்சிக்கிருவாங்க. சரிங்களா? ஸோ பறி போயிடுது. தென் மன்சப்தாரி முறை. மன்சப்தாரி முறை அப்படின்னா ஐயாயிரம் குதிரை போர், அதாவது எப்போல்லாம் அவுரங்கசீப்காக ஒரு போர் நடக்கோ அப்போல்லாம் சிவாஜி கிளம்பி போகணும். சரிங்களா? ஆனால் அது வரைக்கும் அந்த ஐயாயிரம் குதிரை போர் வரைக்கும் ஐயாயிரம் குதிரை இவர் பேரில் கொடுத்துருவாங்க. ஸோ இந்த டயத்தில் இவர் தான் பாதுகாத்தணும். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் மன்சப்தாரி முறையை வந்துட்டு கொண்டு வந்து கொடுப்பாரு சிவாஜி கிட்ட. ஆனால் சிவாஜி என்ன பண்ணிடுவார், ஒரு எப்படி சொல்லுவோம், ஒரு கிரிமினல் மைண்டில் மகன் சாம்பாஜி மேலே மன்சப்தாரி முறையை கொடுங்க, அதாவது என் மகன் சாம்பாஜி மேலே இந்த மன்சப்தாரி முறையை கொடுங்க, நான் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி மகன் மேலே வாங்கிடுவாப்புல. சரிங்களா? ஓகே, இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ஆறில் அவுரங்கசீப்பை ஒரு பேச்சுவார்த்தைக்காக அவுரங்கசீப் என்ன பண்ணியிருப்பார்னா பேச்சுவார்த்தைக்காக சிவாஜி அண்ட் சாம்பாஜி ரெண்டு பேரையுமே ஒரு அழைச்சிருப்பார். எதுக்காக அப்படின்னா இப்போ சுச்சி வளைச்சி புரந்தர் உடன்படிக்கை போட்டு மன்சப்தாரி முறையும் நம்ம தலையில் கட்டி வச்சாச்சு ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தஞ்சிலேயே. சரிங்களா? இப்போ ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தாறில் என்ன பண்ணுவார்னா அவுரங்கசீப் ஒரு பேச்சுவார்த்தைக்காக வாங்க அப்படின்னு சொல்லி சிவாஜியும் சாம்பாஜியும் கூப்பிட்டு வருவார். ஆனால் அப்படி பேச்சுவார்த்தையாக கூப்பிட்டு வந்துட்டு சிறைவாசல், அதாவது சிறையில் பிடிச்சி போட்டுருவாப்புல. பட் நம்ம சிவாஜி என்ன பண்ணுவார் அப்படின்னா சிறையில இருந்து தப்பிச்சிருவார். சரிங்களா? சிறையிலேருந்து தப்பிச்சிருவார். ஆயிரத்தி அறநூற்றி எழுபதில் சிறையிலேருந்து தப்பிச்சுட்டு ஆயிரத்தி அறநூற்றி எழுபதில் இவரோட இது என்ன அப்படின்னா சூரத்து துறைமுகம் மறுபடியும் சூறையாடல ஆரம்பிச்சிருவார். சூரத் துறைமுகத்தை சூறையாடல் சூறையாடிடுவார். சரிங்களா? அதில் சவுத் அப்படிங்கிற வரியை விதிச்சிருப்பார். அப்போ சவுத் வரியை விதித்தவர் யார் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம சிவாஜி தான். சரிங்களா? இப்போ நம்ம என்ன பார்த்தோம், ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தாறில் பேச்சுவார்த்தைக்காக அவுரங்கசீப் நேக்காக கூப்பிடுவார் சிவாஜியையும் சாம்பாஜியையும். இப்போ சிவாஜி என்ன பண்ணுவார், ரெண்டு பேரையும் பேச்சுவார்த்தைக்காக கூப்பிட்டு சிறைவாசலில் அடைச்சிருவார். இப்போ சிவாஜி தப்பிச்சு ஓடிடுவாப்புல. ஆயிரத்தி அறுநூத்தி எழுபதில் சூரத் துறைமுகத்தையும் சூறையாடி சவுத் வரியை விதிக்கிறாரு. சரிங்களா? ஓகே, இப்போ ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி நாலில் ராய்கர் கோட்டை ராய்கர் கோட்டையில் சத்ரபதியாக முடிசூட்டுவார். சரிங்களா? தன்னை தானே சிவாஜி வந்து ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி நாலில் சத்ரபதியாக முடிசூட்டியிருப்பார். ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தாறில் கர்நாடகா தென்னிந்திய படையெடுப்பு நடக்கும். சரிங்களா? கோல்கொண்டா, வேலூர், செஞ்சி, சன் தஞ்சை அந்த மாதிரி. சரிங்களா? ஆயிரத்தி அறநூற்றி எண்பதில் சிவாஜி மரணம் அடைஞ்சிருவார். சரிங்களா? இவ்வளோதான். அதாவது marathiyargal அப்படின்னாலே நம்ம சிவாஜியை பற்றி பார்க்குறோம். சிவாஜி அப்படின்னாலே கொரில்லா போர் முறை. இவரை நம்ம பார்க்கும்போதே நம்மளுக்கு டக்குன்னு பாட்ஷா படம் தான் ஞாபகம் வரணும். சரிங்களா? ஏன்னா பிஜப்பூர் சுல்தான் கிட்ட தான் சிவாஜியோட அப்பா ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காப்புல. சிவாஜி பிஜப்பூர் சுல்தானே எதிர்க்கிறாரு. இப்போ எதிர்த்து ஒரு பத்து ஆண்டு சரி அப்பா சொன்னதுனால தற்காலிகமாக நிறுத்தி வச்சிருப்பார். மறுபடியும் கோட்டைகளை கைப்பற்றதுனால பிஜப்பூர் சுல்தான் கோபமாகி டென்ஷன் ஆகி மறுபடியும் இவர் ஒரு தக்கான ஆளுநராக போட்டு இவரை முடிக்கிறதுக்காக ஒரு வேலை பார்ப்பாங்க. சரிங்களா? ஆனால் சிவாஜியை சிவாஜி என்ன பண்ணிடுவார், அவரோடைய அவரையே தாக்கி புலிநகத்தால் கொன்று அவரையே முடிச்சிருவாப்புல. சரிங்களா? ஸோ இதோட இதுக்கப்புறம் பிஜப்பூர் சுல்தானே அடங்கி அந்த சைடு தெற்கு எல்லாமே சிவாஜியோட புகழ் எல்லாமே பரவ ஆரம்பிச்சிடும். சிவாஜியோட புகழ் எல்லாமே தெற்க ஃபுல்லாக பரவ ஆரம்பிச்சிடும். ஆனால் வடக்க அவுரங்கசீப் இருக்கார்ல, அவுரங்கசீப் என்ன பண்ணுவார், ஸோ இந்த மாதிரி வளர்ந்து வராரு அப்படிங்கிறனால ஏற்கனவே இவர் சி சிவாஜி இந்து சாம்ராஜ்யம், அவுரங்கசீப் முஸ்லீம் சாம்ராஜ்யம் அப்படிங்கிறனால அவர் எதிர்க்க ஆரம்பிச்சிருப்பார். ஸோ அவர் எதிர்க்க ஆரம்பித்ததுனால அவர் அவர் அனுப்பி வச்ச ரெண்டு பேரையும் முடித்து மறுபடியும் அவர்கிட்ட சரணடைஞ்சு அவர் கூட ஒரு புரந்தர் உடன்படிக்கை நடைபெற்று அதுக்கப்புறம் சிறைவாசல் அனு அனுபவித்து அதுக்கப்புறம் மறுபடி ராய்க்கர் கோட்டையில் சத்ரபதி ஆகி சத்ரபதி அவரே முடிசூட்டி மறுபடியும் ஆயிரத்தி அறநூற்றி எண்பதில் சிவாஜி மரணமடைவார். இவ்வளோ தான். சரிங்களா? இவ்வளோ தான் சிவாஜி. நம்ம புரிஞ்சு படித்தோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஹிஸ்ட்ரி. மனப்பாடம் பண்ணி படித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஞாபகம் நிற்காது. நம்ம இதில் மனப்பாடம் பண்ண வேண்டியது என்ன இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். அதாவது இந்த இயர் மட்டும் நம்ம மனப்பாடம் பண்ணால் போதும். இந்த இயருமே எப்போ ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அப்படி வரிசையாக இந்த அந்த கதை நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஸோ இதை நம்ம வந்து கஷ்டப்பட்டு படிக்கணும் அப்படிங்கிறது கிடையாது ஹிஸ்ட்ரி. ஸோ நம்ம சேனல்லையும் ப்ளேலிஸ்ட்டில் ஹிஸ்ட்ரி அப்படிங்கிற டாப்பிக்கில் ஒவ்வொரு வீடியோவும் கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக மறக்காமல் ஆர்டர் படி சிந்துவெளி நாகரிகத்திலேருந்து பார்த்துட்டு வாங்க. ஸோ கண்டினியூட்டியாக ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஓகே, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படி பெல் பட்டனே அழுத்திடுங்க. சரிங்களா? ஓகே ஓகே வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிட்டு போகிறீங்க, தென் முழுசாக பார்க்க வைக்கிங்க. சரிங்களா? ஓகே, நம்ம இந்த கதையை நான் சேர்த்து சொல்லணும்னு தான் பார்த்துருந்தேன். அதாவது சிவாஜி, இப்போ சிவாஜி இருக்காப்புல, சிவாஜிக்கு யார் மகன்? ரெண்டு மகன் இருக்குது, சாம்பாஜி, ராஜாராம்னு. அதுக்கப்புறம் அவங்களோட மகன்கள் யார் வராங்க, அதுக்கப்புறம் அவங்களோட ஆட்சி எப்படி நடக்கு, அப்படியே ஆட்சி உள்ளே வந்தோம் அப்படின்னா எப்படி அதாவது பேஷ்வா ஆட்சி நடக்கு அப்படிங்கிறது ஒரு தொடர்ச்சியாக கண்டினியூட்டியாக இருக்கும். இதுவும் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அதாவது பார்க்குறதுக்கு கச கசன்னு இருக்கலாம், இது யாரா ரெண்டு ரெண்டு பேராக போட்டிருக்கான் அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். பட் ஆனால் இதை பார்க்கறதுக்கு ரொம்ப புரிஞ்சு படித்தோம் அப்படின்னா ஈஸி தான். கண்டிப்பாக இந்த டாபிக் தேவை அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா சிவாஜியோடது இது நம்மளுக்கு கண்டினியூட்டி ஆகி போய், ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம பேஷ்வாக்கள் பற்றி பார்க்க போகிறோம். பேஷ்வாக்கள் பார்க்க போகும்போது பேஷ்வா எப்படி வாரார் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியணும்ல. ஸோ இதுக்கு அதாவது இது வந்து எக்ஸாம் அளவில் இம்பார்ட்டன்ட் கிடையாது. பட் ஆனால் இது தெரிஞ்சு படித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? அப்போ சிவாஜிக்கு அப்புறம் யார் வாரா, எப்படி பேஷ்வாக்கள் வராங்க, பேஷ்வாக்கள் வர்றதுனால இது எல்லாமே எப்படி நடக்கு அப்படிங்கிற ஆட்சி நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ வேணும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக கமெண்ட்டில் சிவாஜியோட நெக்ஸ்ட் வீடியோ அப்படின்னு போடுங்க. கண்டிப்பாக அடுத்த வீடியோ நான் கண்டிப்பாக போட்டுருவேன். ஒருத்தர் கமெண்ட் பண்ணால் கூட கண்டிப்பாக அதுக்கான வீடியோ இருக்கும். சரிங்களா? ஓகே, அது போக இந்த சிவாஜியோட அமைச்சரவை எப்படி இருந்துச்சு, அஷ்டபிரதான்கள் அதாவது பேஷ்வானா பிரதமர் அப்படிங்கிறத நம்ம எல்லாமே பார்த்துருந்தோம் பார்த்தீங்களா. இராணுவம் எப்படி இருந்துச்சு, அமைச்சரவை எப்படி இருந்துச்சு, வரிகள் எப்படி இருந்துச்சு, இது எல்லாமே இதுவும் அடுத்த வீ இந்த வீடியோவிலே தொடர்ந்து போடுறதா தான் இருந்தேன். ஸோ லென்த்தாக போய்கிட்டு இருக்கிறதுனால நான் போடல, சரிங்களா? இந்த ரெண்டும் தேவை அப்படின்னா மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். சிவாஜியோட நெக்ஸ்ட் வீடியோ அப்படின்னு போடுங்க. கண்டிப்பாக அந்த இதை நம்ம கண்டிப்பாக போட்டலாம். அதை போட்டுட்டு நம்ம பேஷ்வாக்கள் பார்க்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும், சரிங்களா? Okay, thank you.